அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கீர்த்தனா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊர் சீனிவாசபுரம். ஐம்பது திருக்குறள் சொல்கிறேன். முதல் அதிகாரம் கட
ஐம்பது திருக்குறள் சொல்ல போகிறாங்க. முன்கூட்டியே சொல்லியதற்கு மிக்க நன்றி.
முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாஅர் எனின் மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யானும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நேர்நின்றார் நீடு வாழ்வர். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லார் பிறவாது நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். இரண்டாம் அதிகாரம் வான் சிறப்பு. வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிதம் என்றுணரல் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை விண்ணின்று பொய்ப்பின் விழுநீர் விண்ணுலகத்துத் துண்ணின்று உடற்றும் பசி ஏரின் உழாஅர் உழவர் பொருளென்னும் வாரி வழங்குகின்ற கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சாய்வார் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் அல. விசும்பின் துளிவிலின் எல்லாம் மற்றாங்கே பசும்புல் தழை காண்பது அறிவு. நெடுங்கடலும் தண்ணீருமாய்க் குன்றும் தடித்தெள்ளி தானல்க ஆகிவிடின் சிறப்பொடு பூசனை செல்லா. வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு தானம் தவம் இரண்டு தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின் நீரின்று அமையாது உலகினின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. மூன்றாம் அதிகாரம் நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேணும் பனுவல் துணிவு துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று இருமை வகுத்திரண்டு ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறர்கட் றுலகு. உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்புலால் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் நிலைமொழி மாந்தார் பெருமை நிலத்து மறைமொழி வகைதெரிவான் கட்டே உலகு. உரன் என்னும் குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கனவையும் காட்டி விடும். அந்தணர் என்போர் அறவோர் மற்றோ உயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலாம். நான்காம் அதிகாரம் வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். பொய்ம்மையும் வாய்மை இடத்த புடைத்திருந்த நன்மை பயக்குமெனின் தன்னெஞ் செறிவது பொய்யற்க பொய்தப்பித் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். உள்ளத்தால் பொய்யா தொழுக்கின் உலகத்தால் உள்ளத்துள் எல்லாம் உளன். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வரின் தலை. பொய்யாமை என்ன புகழில்லை ஈயாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பெற செய்யாமை செய்யாமை நன்று. புறந்தூய்மை அமையும். அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. யா மொய்யா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நல்ல பிற. உழவு சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழுதும் உழவே தலை. உழுவர் உலகத்தார்க்கு ஆணி அஃதற்றது எழுவரே எல்லாம் பொறுத்து. உழுதுண்டு வாழ்வரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செய்பவர். பலகுடை நீழலும் தங்குடை கீழ்க் காண்பர் அழகு அழகுடை நீழல் அவர். இரவார் இறப்பார் கொண்டு இவர் கரவாது கைசேய்த்துண் மாலை அவர். உழவினர் கைமடை இல்லை விளைவதும் விட்டென்பர் என்பார்க்கும் இல்லை. துற்புத்தி கச்சா உனக்கின் பிடித்தெறிவு வேண்டாது சாலப்படும். ஏரின் நன்றால் ஏடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. செல்லான் கிழவன் இருப்பின் நிலமுழந்து இல்லாள் ஊடுவிடும். நிலமென்னும் அசை இருப்பாரே காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். நன்றி.
அருமைம்மா, சிறப்பு. பொதுவாக எல்லாருமே வந்து பேர் சொல்லுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க. அது மறுபடியும் நம்ம பேர் கேட்போம். ஏன்னா உங்களோட திறமை மதித்து நம்ம மறுபடியும் என்ன பேருன்னு கேட்போம். உங்களோட பேர் என்னம்மா? கீர்த்தனா. ஐம்பது திருக்குறளா? நாற்பத்தி ஒன்பது. சூப்பர். ஐம்பதாவது திருக்குறள் கீர்த்தனா. அது
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திவிஷா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்ல போகிறேன். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. ஊராட்சி திவிஷா திவிஷா
த்ரிஷா த்ரிஷ்
திவிஷா
திவிஷா. ஓகே, சாரிம்மா, நான் வேற ஞாபகத்தில் இருந்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திவிஷா.
ஷா.
நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்ல போகிறேன். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் அற்றால் தொழ அரியனில் வளமிசை ஏகினால் மானடில் சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இலானடில் சேர்ந்தார் யாண்டும் இடுமை இல இருள் சேர்வனின் சேரா இறைவன் பொருள் சேர் புகைப்பினால் மாட்டு பொறிவாயில் நன்றவைத்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளில் அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிற ஆளில் நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தா இறைவன் அடி சேராத. அதிகாரம் ரெண்டு, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானுந்தும் என்றுணரல் பாட்டு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்றி போய்ப்பின் விரிநீர் வியனுலகு துண்ணின்றி உழற்றும் பசி. ஏரின் உழாஅர் உழவர் புயனென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் அலை. வீசுமின் துளிவினில் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர் மைக்குன்று தடி தெளிந்து தான் நல்லது ஆகி விடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈடு. தானம் தவமிரண்டும் தங்க வியனுலகம் மானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகு எனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டு பழுவல் துணிவு துறந்தார் பெருமை துணைக்குறி வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறர்கட் றுலகு. உரலென்னும் தோட்டியான் ஊரென்னும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோள் வீத்து ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் வீசுமலர் கோமால் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செயலாதார் சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம் என்றைந்து வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாத்தார் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குணநெறி நின்றார் வெகுளி கனமேயும் காட்டி விடும். அந்தணர் என்போர் அறவர் மற்றுக் மற்றுக் கேட்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். நன்றி.
அருமைமா, சிறப்பு. எத்தனை திருக்குறள்? முப்பது.